அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான எழுத்துத் தேர்வு முடிஞ்சிருச்சு. மாணவர்கள் எல்லாரும் நல்ல முறையில் எழுதியிருப்பீங்க. TNUSRB தரப்புலேருந்து முதல்நிலை விடை குறிப்பையும் அவங்க கொடுத்துட்டாங்க. இந்த நேரத்தில் மாணவர்கள் நிறைய பேர் தொடர்ச்சியாக கட் ஆஃப் மார்க் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறீங்க. எதுக்காக அந்த கட் ஆஃப் மார்க் மாணவர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடுத்த கட்ட உடற்தகுதி தேர்வுக்கு தங்களை தயார்படுத்தி கொள்ளலாமா அல்லது அடுத்த தேர்வுக்கு படிக்கலாமா அப்படின்ற சந்தேகத்துக்காக தான். இந்த நேரத்தில் மாணவர்கள்ட்ட நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம். நம்ம குத்துமதிப்பாக ஒரு கட் ஆஃப் மார்க்கை வந்து இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட முடியாது. அதனால தான் இவ்வளவு நாட்கள் நாங்கள் டைம் எடுத்து, சரிங்களா, மாணவர்கள்ட்டையும் கேட்டு, நிறைய இன்ஸ்டியூஷன்லையுமே கேட்டு, மாணவர்கள் இந்த தேர்வை எதிர்கொள்கிறதுக்கு எப்படி சிரமங்களை எல்லாம் எதிர்கொண்டார்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்டு இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனை நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அப்போ TNUSRB தரப்புலேருந்து அஃபிஷியலாக கட் ஆஃப் மார்க் சொல்கிறது தான் அஃபிஷியலானது. இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்ம இந்த கட் ஆஃப் மார்க்கை சொல்கிறதுக்கான பர்பஸ் என்னென்னா, நிறைய மாணவர்கள் நல்ல ஒரு மார்க் எடுத்துமே நமக்கு வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ, உடற்தகுதி தேர்வுக்கு நம்மளை நல்ல முறையில் தயார்படுத்தி அதில் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து முழு மதிப்பெண் எடுத்தாலும் நமக்கு வேலை கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றத பயத்தில் வந்து மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, போன வருஷம் ஓவராலில் வெளியே வந்த மாணவர்கள் தான் இந்த பயத்தை ரொம்ப அதிகமாக கிளப்பி விட்டுருக்குறவங்களே. சரிங்களா? அவங்க இந்த வருஷம் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் குறைவான மார்க் எடுத்திருந்தாலும் மாணவர்கள் மத்தியில் போன வருஷமே நான் வந்து 0.5ல வெளியே வந்துட்டேன், இந்த மார்க்குக்கெலாம் கிடைக்காது அப்படின்ற ஒரு வதந்தி வந்து இந்த நேரத்தில் இருக்குது. அதை போக்குறதுக்காக தான் நம்ம இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் அப்படின்றத சொல்கிறோம். கண்டிப்பான முறையில் நீங்கள் ஒரு 60க்கு மேலே மார்க் இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல முறையில், சரிங்களா, ஓப்பனுக்கு நம்ம சொல்கிறோம், நல்ல முறையில் நீங்கள் பிசிக்கலுக்கு தயாராகுங்க. சரிங்களா? சரி, ஓகே. இருக்கிற வேக்கன்சி பாருங்கள். டிஎஸ்பி அப்படின்றது ஆண்களுக்கு மட்டும்தான் இருக்குது. ஏஆர் அப்படின்னு சொல்லும்போது ஆண்களுக்கு இல்லை. சரிங்களா? அப்போ ஆக மொத்தம் ஆண்களுக்கு 2576 வேக்கன்சியும் பெண்களுக்கு 783 வேக்கன்சியும் இருக்குது. ஆக மொத்தம் 3359 வேக்கன்சி. சரிங்களா? இந்த வேக்கன்சி எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இடஒதுக்கீட்டின் அடிப்படையில், சரிங்களா, தமிழகத்தில் 69% அப்படின்றது இடஒதுக்கீடுன்றது வழங்கப்படுது. மீதி இருக்கிற 31%ன்றது ஜென்ரல் கோட்டாவில், அதாவது BC, BCM, MBC, SC, SCA, ST எல்லா வகுப்பினரும் நல்ல அதிகபட்ச மதிப்பெண்களை பெற்றிருந்தால் அந்த ஓப்பன் கோட்டாவில் போயிடுவாங்க. சரிங்களா? இப்படி தான் நமக்கான அந்த வேலை அப்படின்றது பிரித்து வழங்கப்படுது. சரிங்களா? அப்போ எல்லா வகுப்புலையுமே எல்லாரும் நல்லா படிக்கிறாங்க. அப்போ கட் ஆஃப் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட் வராது. ஆனால் இந்த வருஷம் ஓப்பன் கோட்டாவில், சரிங்களா, வார்டு கோட்டா அப்படின்ற ஒரு புதுசாக ஒரு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? 10% இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆக மொத்தம் இதுக்கு முன்னாடி ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஒரு 10%, இது எல்லாத்தையும் சேர்த்து 672 போஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு இப்போது இது வந்து ஸ்பெஷல் கோட்டாவில் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது இல்லாமல் முன்னாள் இராணுவத்தினர் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 5%, ஆதரவற்ற விதவைகள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 5%, இது ஒரு 10%. ஆக மொத்தம் 30% போஸ்ட் அப்படின்றது ஓப்பன் கோட்டாவிலேயே பிரிச்சிடுறாங்க. சரிங்களா? அப்போ ஓப்பன் கோட்டாவில் வரக்கூடிய மாணவர்களுக்கு, சரிங்களா, ஒரு 70% அப்படின்றதுல தான் அவங்க போட்டி போட போகிறாங்க. சரிங்களா? அப்போ கிட்டத்தட்ட ஒரு 1000 போஸ்ட் அப்படின்றது போயிடுது. இருக்கிற 3359 போஸ்ட்டாக அதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 போஸ்ட் அப்படின்றது இந்த ஓப்பன் கோட்டாவில் இருக்கிறவங்க எல்லாருமே போயிட்டு அதில் போட்டி போட முடியாது. புரியுதுங்களா? அப்போ கேண்டிடேட்ஸ் எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் தேர்வு எழுதியிருக்காங்க அப்படின்றத பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 16% மாணவர்கள் அப்படின்றவங்க ஆப்சண்ட் ஆயிருக்காங்க. சரிங்களா? 16% பேர் ஆப்சண்ட் ஆயிருக்காங்க. சரி, இது எல்லாமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். சரிங்களா? எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்து இப்போது ரிட்டன் எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்பொழுது இதில் கிரேஸ் மார்க் எத்தனை கொடுக்குறாங்க அப்படின்றத வச்சு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா கிரேஸ் மார்க் அப்படின்றது இந்த கட் ஆஃப் வந்து முடிவு பண்ணும். இப்போ இருக்கிற அந்த ஆன்சர் கீயை பொறுத்து நம்ம கட் ஆஃப் மார்க் சொல்கிறோம். ஆண்களுக்கு ஒரு 57 இருக்கிறீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்து ரிட்டனை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இருக்கிற போஸ்ட்டுக்கு 1:5 அப்படின்ற ரேஷியோவில் தான் உங்களுக்கு வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ ஒரு 57 மதிப்பெண்கள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க ஓப்பன் கோட்டாவில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் வந்து ரிட்டனை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? கிரேஸ் மார்க் இன்னும் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு சொல்லும்பொழுது இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடலாம் கட் ஆஃப். ஆல் கரெக்ட் ஏதாவது கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னா 57 நம்ம சொல்லியிருக்கிறோம், இது 58ஆகவும் மாறலாம், 59ஆகவும் மாறலாம். ஏதாவது ஆல் கரெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ கிரேஸ் மார்க்கும் முடிவு பண்ணுது. 2022 கட் ஆஃப் அதிகமாக போனதுக்கு காரணம் அந்த கிரேஸ் மார்க்கும் ஒரு காரணம். சரிங்களா? அதனால் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. சரிங்களா? அப்போ ஓவரால் அப்படின்னு சொல்லும்போது 60+ இருந்தாலே நீங்கள் ஓவராலில் வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம இந்த நேரத்தில் சொல்லிட முடியாது. ஏன்னா பிசிக்கல் நடந்து முடிஞ்சால் மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா மாணவர்கள் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, இந்த வருஷம் ரோப்புக்கு 2 சான்ஸ் தான், லாங் ஜம்புக்கு 2 சான்ஸ் தான். அப்போ இதெல்லாம் எப்படி அங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது அப்படின்றத வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இதுவே பெண்களுக்கு 150 போஸ்ட் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ போன வருஷம் 52 கட் ஆஃப் வச்சுருக்காங்கன்னா இந்த வருஷமுமே அந்த 52 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த 52லேருந்து 24 மார்க் பெண்கள் வந்து பிசிக்கலில் ஸ்கோர் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம வாய்ப்புகள் தான் சொல்கிறோம். இதுக்கு கீழே மார்க் உங்களுக்கு போயிருக்குதுன்னா நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கலாம். சரிங்களா? கேட்குறது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து உங்களோட மார்க் என்னன்றதை நீங்கள் வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணி வச்சுருப்பீங்க. உங்கள் மனசுக்கே தெரிஞ்சிருக்கும் ஒரு 56 கீழே நம்ம போயிட்டு நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி. சரிங்களா? அப்போ விட்டுருங்க. சரிங்களா? அடுத்த எக்ஸாமுக்கு நீங்கள் நல்லா படிங்க. இப்போ நம்மளுடைய நம்ம மாணவர்கள்ட்ட, சரிங்களா, நம்ம நிறைய இன்ஸ்டியூஷனில் படிக்கிற மாணவர்கள்ட்டையும் நம்மளுடைய மாணவர்களே கிட்டத்தட்ட ஒரு 700 மாணவர்கள்ட்ட பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த பிசி எக்ஸாம். சரிங்களா? நம்ம வந்து ரிசல்ட் வரும்போது நம்மளுடைய மாணவர்களுடைய நம்பரையும் நம்ம வந்து கொடுப்போம். அப்போ ஓசி, சரிங்களா, பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க 3 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி, சரிங்களா, இந்த 4 கேட்டகிரிக்குமே மார்க் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது, எல்லாமே சேமாக தான் இருக்கும். சரிங்களா? 58லேருந்து 59 மார்க் அப்படின்றது தான் உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு மார்க்காக இருக்கும்னு சொல்லி நம்ம கணிச்சிருக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த மார்க் இருந்ததுன்னா நீங்கள் ஓவரால்லையுமே எலிஜிபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அப்போ 59 மார்க் இருந்ததுனாலே நீங்கள் பிசிக்கல் நல்லா பண்ணுங்கள். ஓவரால்ன்றதை அடுத்தபட்சமாக நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ ரிட்டன் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த மார்க் இருந்தாலே போதும். ஏன்னா நம்ம ரியாலிட்டியை பேசும்போது உங்களுக்கு வார்டு கோட்டான்றதை ஒன்று புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு 10% வேறு போயிடுது. சரிங்களா? அதையுமே நம்ம பார்க்கணும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 53 மேலே இருக்குதுனாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆயிடலாம், ஓவரால் எலிஜிபிள் ஆயிடலாம். இப்போ ரிட்டனை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு 52க்கு மேலே இருந்தனாலே நீங்கள் ரிட்டனை கிளியர் பண்ணலாம், ஓப்பனுக்கு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இது இல்லாமல் எஸ்டி, SCA இது எல்லாத்துக்குமே மாறுது. பார்த்துக்கிட்டிங்களா? இதான் நம்ம வந்து ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கிறது நம்ம மாணவர்கள்ட்ட எல்லாத்தையும் கேட்டு. ஏன்னா நம்ம மாணவர்கள் மட்டும்தான் நல்லா பண்ணியிருக்கிறாங்களா, மற்றவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் நமக்கு தெரில. அதுக்கப்புறம் தான் நம்ம நல்லா டைம் எடுத்து வெளியில் இன்ஸ்டியூட்டில் எல்லாமே ஓரளவு கம்மியாக தான் பசங்க வந்து மார்க் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? கேட்கும்போது அதான் தெரிய வந்துச்சு. சரிங்களா? ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா அதர் இன்ஸ்டியூஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 61, 62 தான் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம மாணவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 65ல் ஏகப்பட்ட பேர் இருக்கான். சரிங்களா? இப்போ நம்ம டெஸ்ட் பேட்ச் இருக்கிற மாணவர் தான் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை வெளியில எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, எல்லாம் கேட்டு தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 45 மார்க் இருந்தாலே சேஃப் தான். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஒரு 30லேருந்து 32 இது இருந்தாலே உங்களுக்கு சேஃப் தான். சரிங்களா? நம்ம வச்ச ஓட் போல வச்சு சொல்கிறோம். வார்டு கோட்டாவை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 மார்க் சேஃபான ஒரு மார்க்கை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. இந்த மார்க்குக்கு மேலே இருந்தீங்கன்னா நீங்கள் பிசிக்கல் தைரியமாக நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது ஓவரால்ன்றதை அடுத்த பட்டமாக நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து சொல்லிட முடியாது, பிசிக்கலில் எதுனாலும் எப்படி வேணாலும் மாறலாம். சரிங்களா? இப்போ ஏன் இந்த அளவுக்கு கட் ஆஃப் வந்து ஏறதுக்கு காரணம், தொடர்ச்சியாக எக்ஸாம் வருது, நிறைய பேர் வந்து ஃபீல்டை விட்டு வெளியில் போகாமல் இதுக்குள்ளாரே சுற்றிட்டு இருக்காங்க. சரிங்களா? எல்லாருமே படிக்கிறாங்க. இந்த கொஸ்டின் பேப்பரோட லெவல் அப்படின்னு சொல்லும் பொழுது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் சற்று கடினமாகவே இருந்தது. கூற்றுகள் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, யோசிக்கக்கூடியதாக இருந்தது கேள்விகள் எல்லாமே. சரிங்களா? அப்போ மாணவர்கள் ஆவரேஜாக ஒரு 65 கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான். சரிங்களா? அதுக்கு மேலே ஸ்கோர் பண்ணுற மார்க் எல்லாமே நல்லா படிச்சிருந்தாலுமே அவனோட லக்கும் கூட இருந்திருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு ஸ்கோரிங்க்கு போக முடிஞ்சதாக இருந்தது நம்ம மாணவர்கள்ட்ட கேட்குற வரைக்கும். சரிங்களா? அப்போ நிறைய மாணவர்கள் எந்த மார்க்கில் இருக்கிறாங்க அப்படின்னா 61, 62 இதில் வந்து நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ மாணவர்கள் நடந்து முடிஞ்சதை நினச்சி கவலைப்படாமல் எஸ்ஐ, ஃபாரஸ்ட்டு, குரூப் 4 இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்லாம் வர்றதுக்கு இருக்குது. அடுத்ததாக பிசி எக்ஸாமுமே இருக்குது. இந்த பிசி எக்ஸாமுக்காக நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? வரக்கூடிய எக்ஸாமுக்காக படிக்கலாம். கம்மியாக மார்க் எடுத்துருக்குறவங்க நம்ம என்ன தான் படித்தாலுமே நமக்கு அந்த நேரத்தில் அந்த ப்ரெசன்டேஷன், அந்த கொஸ்டின் பேப்பரை ஹேண்டில் பண்ணுறது, இது எல்லாமே நம்மளுடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அதனால் கவலைப்படாமல் தொடர்ச்சியாக படிங்க. கொஸ்டின் பேப்பரோட லெவல் ஒட்டுமொத்தமாக நம்ம சொல்லும் பொழுது கொஞ்சம் சிரமமானதாக இருந்தது. அதனால தான் போன வருஷத்தை விட கட் ஆஃப் கம்மியாக வர்ற மாதிரி இருந்தாலுமே இந்த வார்டு கோட்டாவை ஆட் பண்ணதுனால கட் ஆஃப் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போஸ்டிங்கும் ரொம்ப கம்மி. சரிங்களா? அப்போ மாணவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டை விட்டு வெளியில் போகாமல் இதுக்குள்ளாரே சுற்றிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால் கட் ஆஃப் வந்து அதே லெவலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்றதை நம்ம கணிச்சிருக்கிறோம். சரிங்களா? அப்போ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வருது, மாணவர்கள் தொடர்ச்சியாக அவங்கள நல்லா தயார்படுத்திக்கிங்க. சரிங்களா? அப்போ காம்படிஷன் அப்படின்றது இருக்க இருக்க அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து வேலை இல்லைனா தான் இந்த காம்படிஷன் எக்ஸாமுக்குலாம் வருவாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குலாம். இப்போலாம் காலேஜ் போகும்போதே போட்டித் தேர்வுக்கு எப்படி தயாராகிறது அப்படின்ற ஒரு இதுக்கு வந்து போயிடுறாங்க. சரிங்களா? இப்போ 2008லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிசிக்கல் வைப்பாங்க, அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் இருக்கும். அப்போல்லாம் கட் ஆஃப் ரொம்ப கம்மியாக வந்துச்சு. ஆனால் இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸாம் வைக்கிறதுனால டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, மற்ற எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க எல்லாருமே வந்து எழுதுறாங்க. ஈஸியான ஒரு தேர்வாக இருக்குது, ஈஸியாக அரசு வேலைன்றது கிடச்சிருது. அரசு வேலைன்றது எல்லாருடைய கனவாகவும் இருக்கிறதுனால இது ஈஸியாக இருக்கிறதுனால நிறைய பேர் வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் பிசிக்கலை வந்து கிளியர் பண்ண முடியாமல் வெளியில் போயிடுறாங்க கட் ஆஃப் ஏற்றி விட்டுட்டு. சரிங்களா? நிறைய பேர் காவல்துறைக்கு போகணுன்ற ஒரு கனவோடு இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைன்றது இதனால் பாதிப்படைய தான் செய்யுது. அதனால் நம்ம குறை சொல்லி எதுவும் மாற போகிறதில்ல. நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கிறதன் மூலியமாக மட்டும்தான் நம்மளுடைய கனவை வந்து நம்ம அடைய முடியும். இப்போ இருக்கிற இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு ஒஸ்டான எக்ஸாமினேஷனாக தான் இருக்குது நல்லா படிக்கிற மாணவர்கள். ஏன் நம்ம இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த காவல்துறை தேர்வுக்காக தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிற மாணவர்கள் புத்தகத்தை நல்லா ஆழ்ந்து படிக்கும் பொழுது, சரிங்களா, இந்த எளிமையான கொஸ்டின் பேப்பரை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமம் அடைகிறாங்க. சரிங்களா? நம்மளுடைய மாடல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த எக்ஸாம் மாதிரி தான் டோட்டலாக கண்டக்ட் பண்ணோம். நம்மளுடைய மாணவர்கள் நல்ல ஒரு ஸ்கோரிங் வச்சுருக்கிறாங்க. நம்மளோட கொஸ்டின் பேப்பர்லேருந்தே 65 கொஸ்டினுக்கு மேலே கேட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தேர்வை பற்றின சரியான புரிதல் இல்லாமலும் தவறான வழிகாட்டுதலாலும் நல்ல ஆழ்ந்து படித்த மாணவர்கள் எப்படி இந்த எக்ஸாம் ஹேண்டில் பண்ணுறதுன்றதை தெரியாமல் ரொம்ப டெப்த்தாக படித்த மாணவர்களுக்கு இந்த தேர்வுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு தேர்வாக தான் இருந்திருக்குது. ஏன்னா அவங்களால எளிமையாக கேட்ட கேள்விக்கெல்லாம் சீக்கிரமாக ஆன்சர் பண்ணிட முடியல. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய தேர்வுகள் இப்படி தான் இருக்க போகுது. சீமா அகர்வால் மேடம் இருக்கிற வரைக்கும் இதை மைண்டில் வச்சு அடுத்த எக்ஸாமுக்கு TNUSRB conduct பண்ணுற எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்க தங்களை வந்து தயார்படுத்திக்கிங்க. சரிங்களா? நல்லா படித்து பாஸ் பண்ண மாணவர்கள் உடற்பயிற்சி உங்களுக்கு தேவைப்படுது, எங்கேயாவது தங்கி நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய மாணவர்கள் நீங்கள் கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து Vellore police training academy, Aran police training academy, Jaihind police training அகாடமியோட number கொடுத்துருக்குறோம். நீங்கள் நம்மளோட ஸ்டூடெண்ட்டுன்னு சொல்லி கால் பண்ணி பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸில் வந்து குறைச்சிப்பாங்க. சரிங்களா? மற்றபடி நீங்களே உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். ஃபிசிக்கலில் நீங்கள் நல்லா ஃபிட்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு பக்கத்தில் கிரவுண்ட் இருந்ததுன்னா நீங்களே உங்களை நீங்கள் நல்லா தயார்படுத்திக்கிங்க. சரிங்களா? சரி, ஓகேப்பா. நிறைய பேர் வந்து எஸ்ஐ டெஸ்ட் பேட்ச் வந்து கேட்டுட்ருக்கிறீங்க. ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. 2024 நோட்டிஃபிகேஷன் சப் இன்ஸ்பெக்டருக்கு ஜூன்னு சொல்லி அப்போ நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். சரிங்களா? தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக பிசிக்கலில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். சரிங்களா? தேங்க்யூப்பா.